அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரின் ஆதரவாளர்களுடைய வீடுகளில் சிபிசிஐடி போலீசார் அதிரடியாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நூறு கோடி ரூபாய் நில மோசடி வழக்குல அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் ஒரு மாதத்துக்கு மேலாக போலீசாரிடமிருந்து தலைமறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. கரூர் ஆண்டாங்கோயில் மேற்கு ஊராட்சி அம்மன் நகர்ல உள்ள அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய நிர்வாகி கவின் வீட்டில் தான் இந்த விசாரணை வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. கரூர் மாவட்டம் மண்மங்கலம் தாலுகா குப்புச்சிப்பாளையத்தை சேர்ந்தவர் தான் பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான இந்த நூறு கோடி மதிப்பிலான நிலம் உள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் போலியாக பத்திரப்பதிவு செய்து கொலை மிரட்டல் விடுத்ததாக கரூர் போலீஸ் மற்றும் எஸ்பி அலுவலகத்தில் அவர் புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக கரூர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதனை அடுத்துதான் இந்த நில மோசடி வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இதனால் விஜயபாஸ்கர் கரூர் முதன்மை நீதிமன்றத்துல முன்ஜாமீன் கேட்டு மனு மனு தாக்கல் செய்திருந்தார். தன்னுடைய அப்பாவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இடைக்கால ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் விஜயபாஸ்கருடைய முன்ஜாமீன் மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. இதனிடையே கடந்த மூன்று வாரங்களுக்கும் மேலாக விஜயபாஸ்கர் தலைமறைவாக இருந்து வருகிறார். இந்த நிலையில்தான் எம் ஆர் விஜயபாஸ்கர் தரப்புல கரூர் நீதிமன்றத்துல மீண்டும் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுவை விசாரித்த கரூர் நீதிமன்ற கடந்த கரூர் நீதிமன்றம் கடந்த இரண்டு நாட்களுக்கு உத்தரவை தள்ளி வைத்திருந்தது. இந்த நிலையில்தான் இன்று விசாரித்த கரூர் நீதிமன்ற எம் ஆர் விஜயபாஸ்கருடைய முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அதிமுக அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரை ஆதரவாளர்கள் இல்ல சிபிசிஐடி போலீசார் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர், விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். நூறு கோடி நில மோசடி வழக்குல அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் ஒரு மாதத்துக்கு மேலாக தலைமறைவாக இருப்பது ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்லலாம்.